Hi friends, welcome to Parotta Channel. நம்ம பரோட்டா சேனலில் Pambai isai, தப்பட்டை இசை, தவில் மேளம், திருவிழா அழைப்பு, சாமி அழைப்பு, அருளாட்டம், சாமி ஆட்டம், திருவிழா சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் நம்ம பரோட்டா சேனலில் பார்க்கலாம். நம்ம பரோட்டா சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டா சேனலில் போகிற அனைத்து விதமான வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சவந்தரி நிலந்தரி பிரம்பரி சோதியான் என்றவன் சுத்தனார் கண்டத்தை துன்பத்தை நீக்கிறவா சிவபெருமான். அந்தரி கவரி சுந்தரி அகோரக்காளி, அந்தரி கவரி சுந்தரி அகோரக்காளி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, வடக்கே பிறந்தவளாம் வனபத்திரக்காளி, தெற்கே பிறந்தவளாம் தென்பத்திரக்காளி, மேற்கே பிறந்தவளாம் மேச்சேரி காளி, கிழக்கே பிறந்தவளாம் மலையூர் அங்காளி. இன்னார வேலையில இன்னார வேலையில ஆதிபரா சக்தியும் ஆதிபரா சக்தியும் அங்காள பரமேஸ்வரி ஊர்காக்குமானி ஊர்காக்குமானி, அந்த நாகத்தம்மாவும் அந்த நாகத்தம்மாவும் அந்த செல்லியம்மாவும் அந்த செல்லியம்மாவும் அந்த வீரபத்திரன் அந்த வீரபத்திரன் அந்த அகோர வீரன் இன்னார வேலையில ஆங்காரமாக ஓங்காரமாக ஆனந்தமாக அம்மா நடனமாடினா தாயே நடனமாடினா அங்கார ரூபங்களே நடனமாடினா. நடனமாடினா நடனமாடினா பம்பையுடைய சிலம்பு கேட்ட நடனமாடினா. நடனமாடினா அது பரமேஸ்வரியே நடனமாடினா. நடனமாடினா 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 பம்பையுடைய சிலம்பு கேட்ட நடனமாடினா. கோவிந்த கண்டாலகே நடனமாடினா, கோபால கங்கையம்மா நடனமாடினா, செங்கப்பள்ள வடிவழகே நடனமாடினா, ஸ்ரீராமா கங்காயம்மா நடனமாடினா, நடனமாடினா நடனமாடினா பம்பையுடைய சிலம்பு கேட்ட அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே. ஏழைகளை ஏற்றதிலே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போட்டதிலே முத்துமாரி, ஏழைகளை ஏற்றதிலே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போட்டதிலே முத்துமாரி, வாழ வைத்து வாழுகின்ற முத்துமாரி, வாழ வைத்து வாழுகின்ற முத்துமாரி, வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மாய் ஆன கண்ட கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரி ஏப்பிலக்காரி இந்த உடுக்கையில படையிருப்போம் முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காண வந்த முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, என் செல்வனுக்கு காண வந்த முத்துமாரி. மகராச வாழும் என்று வாழ்த்து கூறி, மகராச வாழும் என்று வாழ்த்து கூறி, மக்கள் எல்லாம் போட வேணும் தோட்டம் ஏறி. அம்பிகையே அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மால் ஆள வந்த கோயிலுங்க குங்குமக்காரி ஓங்காரியே ஏப்பிலக்காரி, இந்த உடுக்கையில படையிருக்க முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே. அம்மா.